தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு தளபதி அறிவிச்சிருக்காரு. இந்த நிலைமையில மாநாடு நடக்கக்கூடிய தேதி மாற்றப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ உண்மையாலுமே மாநாடு தேதி மாற்றப்பட வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கடந்த ஜூலை 4ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில தான் இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போகுது அப்படிங்கறத அறிவிச்சிருந்தாங்க. அடுத்த கட்டமா ஜூலை 15ஆம் தேதி மதுரை பாரபத்தி அப்படிங்கிற ஊர்ல மாநாட்டுக்கான பூமி பூஜை நடந்து முடிஞ்சது. பூமி பூஜை நடந்த அதே நாள்ல மதுரை மாவட்ட எஸ்பி கிட்ட ஆகஸ்ட் 25ஆம் தேதி மாநாட்டுக்கு அனுமதி கேட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பா மனு கொடுக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஜூலை 15ஆம் தேதியில இருந்தே மாநாட்டுக்கான இடத்தை தயார் செய்யக்கூடிய வேலைகளும் தொடங்குச்சு. என்னதான் மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் காவல்துறை தரப்புல இருந்து அனுமதி கொடுக்கப்படாமலே இருந்துச்சு. வழக்கம் போல மாநாட்டுக்கு செய்யப்படக்கூடிய ஏற்பாடுகள் என்னென்ன, சிறப்பு விருந்தினர்கள் யார் யார் வராங்க அப்படின்னு காவல்துறையினர் கேள்விகளை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான விளக்கத்தை தமிழக வெற்றி கழகத்தினர் கொடுத்ததுக்கு அப்புறமும் கூட மாநாட்டுக்கு காவல்துறையினர் அனுமதி கொடுக்காம தாமதப்படுத்தினாங்க. இந்த நிலைமையில காவல்துறை இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆகஸ்ட் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. சோ காவலர்கள் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 2 நாளைக்கு முன்னாடியே பாதுகாப்பு பணியில ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால 25ஆம் தேதி நடக்க இருக்க மாநாட்டுக்கு எங்களால முழுமையா பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ 25ஆம் தேதிக்கு முன்னாடி, அதாவது 18ஆம் தேதியில இருந்து 22ஆம் தேதிக்குள்ள ஒரு தேதியை பிக்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தமிழக வெற்றி கழகத்துக்கு சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப தளபதியும் பாத்தீங்கன்னா மாநாடு தேதியை மாத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு. புதிய மாநாடு தேதி என்னைக்கு அப்படிங்கறத நாளைக்கு தளபதி அறிவிக்கிறாரு. சோ 18ஆம் தேதியில இருந்து 22ஆம் தேதிக்குள்ள எந்த தேதியை தளபதி செலக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.